தெற்கு வண்டானம் பிரபஞ்ச மகாசபையில் இருந்து வந்த தெய்வங்களுக்கு கோடான கோடி நன்றிகள், காலை வணக்கங்கள். என் பெருமாள்பட்டி கிராமத்திலிருந்து வந்த என் சகோதரிகள், உடன் பிறந்த சகோதரர்கள், தாய்மார்கள், என் உடன் பிறந்த உடன்பிறவா சகோதரர்கள், என் சொந்தங்கள், என் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அனைவருக்கும் நன்றிகள், காலை வணக்கங்கள் ஐயா. எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி நடந்த பிரபஞ்ச மகாசபையில் என் வாலைசித்தர் ஐயா அர்த்தநாரீஸ்வரராக நீலகண்டமாக காட்சி கிடைத்தது ஐயா. அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி செல்லியார் அம்மாவாக காட்சி தந்தார் ஐயா.
எப்போ?
நான் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரபஞ்ச தயத்தில் எங்கள் ஊரில் நடைபெற்ற சத்சங்க விழா பூஜையின் போது ஐயா, எங்கள் ஊர் பூஜை நடந்தது ஐயா. அப்போ கோயில் உள்ள ஐயா.
கோயில்லையா?
ஐயா வந்து தியானத்தில் அர்த்தநாரீஸ்வரராக நீலகண்டனாக நீல நிறமாக காட்சி தந்தார் ஐயா. இப்போ வெள்ளிக்கிழமை பூஜை நடந்தது ஐயா. அன்றுமே எனக்கு சிவ வாலைசித்தர் தான் தெரிஞ்சது ஐயா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி செல்லியாரம்மாவைத்தான் வெள்ளிக்கிழமையும் தெரிஞ்சார் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. சரி, போதும். அன்னைக்கும் தெரிஞ்சது, இன்னைக்கும் வெள்ளிக்கிழமை பூஜையிலையும் தெரிஞ்சதா?
தெரிஞ்ச ஐயா. பிறகு அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வருவார்கள், ஏன் கோலம் போடக்கூடாது ஐயா?
சரி சரி, அது அது இணைப்பு கோழி. அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வருவாங்க, அதனால் கோவப்படாதுன்னு அப்படி சொல்லுவாங்களா?
கோலம் போடக்கூடாது, கோலம் போடக்கூடாது ஏன் ஐயா?
அதுக்கு அதை முதல்ல கேட்டுக்கிடுவோம். ஏன்னா இது மாதிரி கேள்விகள், தரிசன கேள்வியெல்லாம் சித்தர்கள் ரொம்ப கேட்டிருக்காங்க.
சரியா சரியா
இந்த எல்லை புது எல்லைங்கிறதுனால புதுமையான புது புது சீடர்கள்லாம் இருக்காங்க.
சரியா.
அவங்க நம்ம சபையோட ஆற்றல் சீடர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
வெள்ளிக்கிழமையில்
அமாவாசை அன்னைக்கு கோவப்படக்கூடாது, முன்னோர்கள் மூத்தவர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அதனால் கோவப்பட்டால் அவங்க ஏதாச்சும் துர்பலன்கள் கொடுத்துருவாங்க, இது உண்மையா அப்படின்னு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு நிற்கும். எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க இது மாதிரி கேள்விகள்.
ஐயா, ஐயா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் விளக்கு ஏற்றுவதன் நன்மைகள் மகிமைகள் என்ன ஐயா?
வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எல்லா கிழமையும் ஏற்றலாம். சரி, கேட்போம்.
ஐயா இந்த ரெண்டு கிழமைகளுக்கு என்ன மகிமை நன்மை?
சரி, அது என்ன புனிதம்னு கேட்கையா? ரைட்டு. வெள்ளி செவ்வாய் அப்படிங்கிற கிழமைகளுக்கு என்ன மகத்துவம் அப்படின்னு கேட்டிருக்கு இந்த அம்மா. இது மாதிரி எளிமையான கேள்விகள் கேளுங்க, உயர்வான கேள்விகள் தான் இது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட. ஏன் எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தானே, வெள்ளி செவ்வாயை மட்டும் ஏன் வெள்ளிக்கிழமை தான் வீட்டை அலசி விடணும், விளக்கேற்றி உயர்வாக கும்பிடணும், அப்புறம் அன்னைக்குரிய நாட்கள் வெள்ளி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஏன் அன்னையர்களுக்குரிய தினமாக புனித நாட்களாக கருதக்கூடிய தினமெல்லாம் எதுக்கு சொல்லப்படுதுன்னு அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். எளிமையான வினாவாக இருந்தாலும் உயர்வான வினா தான், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அந்த அம்மா கேட்டதாக நினச்சிக்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா பிரபஞ்ச சபையிலிருந்து ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வுகளும் கிளை சபைதோறும் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகள், கிளை சபையினுடைய சீடர்கள் இல் சபை கண்டு இல் சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளிலே சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசானோடு அகத்தியனும் முப்பெரும் தேவியர் முப்பெரும் ஆற்றல்கள் எல்லாம் ஒன்றாக திரள் கொண்டு வந்து அமர்ந்து அவர்களோடு இணைந்த கணங்கள் எல்லாம் பிரபஞ்ச மகாசபை ஆற்றலின் தலையாய ஆற்றல்களோடு ஒன்றாக கலந்து வந்து அமர்கின்ற நிலை இருக்கின்றதே. அந்நிலை பிரபஞ்ச மகாசபையில் சற்சங்க நிகழ்வுகளிலும் சரி, இல் சபை சற்சங்க நிகழ்வுகளிலும் சரி, சபை நிகழ்வுகள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது உள் நுழைந்த கணங்கள் அங்கிருந்து அகழ்வதற்குரிய காலகட்டங்கள் என்பது, அங்கிருந்து அகழ்வதற்குரிய காலகட்டங்கள் இயல்பாக சூட்சமமாய் அது சித்தன் சென்ற தலங்களில் சூட்சமமாய் என்றென்றும் அமர்ந்திருக்கும் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பாக அக்கணங்கள் எல்லாம் அத்தலம் விட்டு பிரபஞ்ச மகாசபை நோக்கி படையெடுத்து வருகின்ற அத்தகைய நிலைகள் இருக்கின்றதே.
நில்லுங்க, இல்லாட்டி உட்காந்துக்கோ, உட்காந்து போட்டோம்.
வரிசையாக அது வரிசை கோர்த்து வருகின்ற பொழுது எத்தகைய இல்சபையில் சற்சங்க நிகழ்விலிருந்து அது புறப்பட துவங்குகின்றதோ, துவங்கி ஒரு கணங்களினுடைய அத்தகைய பரிவாரங்கள் சென்று சேர்கின்ற பொழுது அப்பரிவாரங்களின் தொடர்ச்சி நிலை சற்சங்க நிகழ்வு கண்ட தலத்தில் இருந்து துவங்கிய தலத்திலிருந்து சென்ற தலங்கள் வரை அது நிறைந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கணங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக புறப்பட்டு சென்று சேர்கின்ற பொழுது அது சேர்ந்து அத்தகைய தலம் சென்று அமர்ந்து தவம் தளம் தென்று தவத்தலம் தேடிச் சென்று அமர்கின்ற வரை இக்கணங்கள் அத்தலத்தில் தான் அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அக்கணங்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தன் ஒவ்வொரு கணங்களுக்குள்ளும் இருக்கின்ற காரண காரியத்தால் அத்தலத்தில் சற்சங்கம் நடைபெற்ற தலத்தில் இருக்கும் ஆலயங்களிலும் அவ்வளாகங்களிலும் நிச்சயமாக சபைதனை சரணடைந்த சீடர்களின் எண்ணங்களிலும் சிந்தைகளிலும் அவரவர்களுடைய சயன காலங்களிலும் வணங்குதல் காலங்களிலும் நிச்சயமாக அவன் சுவடு தெரியும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
அச்சுவடு மாறா நிலையில்தான் அத்தலத்தில் நிச்சயமாய் நிறைந்திருக்கும், சூட்சமமாகவும் இயல்பாகவும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வு நடந்த இல் சபைகளிலும், இல் சபை தன்னை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு இல்லங்களிலும் அகத்தியனோடு சிவமகா வாலை சித்தன் குடியிருக்கின்றான் என்பதற்கு இவள் ஒரு சான்று, இந்நிலை ஒரு சான்று என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை கண்ட காரணத்தால் தான் எம் குலதெய்வம் அகத்தியன், எம் தகப்பனார் சிவமகா வாலை சித்தன், என் தாய் பாலதிரிபுர சுந்தரி, என் குழந்தை பாலதிரிபுர சுந்தரி என்று உரைக்கின்ற நிலை என்றும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வாசி பெருநாட்களில் முன்னோர்கள் மூத்தோர்கள் கதிமோட்ச நிலைதனை அடைவதற்காக பூ உலகம் இத்தகைய பூ உலகம் நோக்கி வருகின்ற காலகட்டங்கள் மூன்று வாசி பெருநாட்கள் பெரு நாட்களாக கருதப்படுகின்றது. அதுவும் மூன்றாவதாக வருகின்ற மகாலய வாசி பெருநாள் என்பது அத்துணை ஆன்மாக்களுக்கும் அத்துணை லோகங்களில் இருந்தும் வருவதற்குரிய அனுமதிதனை பெற்று வருகின்றனர் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருவாசி பெருநாட்களிலும் அத்தகைய முன்னோர் மூத்தோர்களுக்கு தர்ப்பண நிலை வழங்காத சீடர்கள் மானிடர்கள் நடைபெறுகின்ற மகாலயபட்சம் நடைபெறுகின்ற அத்தகைய 15 தினங்களிலுமே வரிசையாக வரிசையாக வந்து நின்று அவர்கள் அத்தகைய தர்ப்பண நிலைதனை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அத்தகைய 15 தினங்களும் நடைபெறுகின்றன. அவ்வாறு 15 தினங்களிலும் தன்னுடைய இல்லமதில் திருவாய்தனிலே கோலமிடுகின்ற பெண்டிர்கள் கோலமிடுகின்ற அத்தகைய இல்லங்களின் வாயில்களில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் முன்னோர் மூத்தோர்கள் வந்து நின்று வணங்கி வாழ்த்தி, இறையை வணங்கி தன் சந்ததியர்களை வாழ்த்தி அவரவர்களுக்குரிய தட்சணைகளை தர்ப்பணங்களை பெற்று செல்கின்றார்கள். சூட்சமமாய் அத்தகைய மகாலயபட்ச காலங்களில் இவர்கள் வைக்கின்ற அத்தகைய உணவு முறைகளை நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக வாயிலில் அத்தகைய நாட்களில் கோலமிடக்கூடாது வாசி நாட்களில் என்றால், அத்தகைய நிலை என்பது அது ஒரு அதாவது நடைபெறுகின்ற வாசி நாட்கள் என்பது முன்னோர்கள் மூத்தோர்கள் வந்து நிற்பார்கள் என்பது உண்மை. கோலம் இடுவதும் கோலம் இடாமல் இருப்பதும் இகலோகத்தில் கற்றறிந்த கற்று உணராத கற்று அறிந்தவற்றை முற்றும் உணராத நிலை கொண்டோர்கள் உரைத்த நிகழ்வுதான் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாயிலில் கோலம் இடுவதும் கோலம் இடாமல் இருப்பதும் அதற்குரிய காரண காரியங்கள் அல்ல. வாசி நாட்களாக இருந்தாலும் சரி, அது முழுமதி நாட்களாக இருந்தாலும் சரி, வாரத்தில் அத்துணை நாட்களும் வாயிலில் கோலமிடுவது சிறந்த நிலையே. வாசி நாட்களில் கோலமிடுவது தவறு என்னும் நிலை தவறு என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
கோலமிடுவதற்கும் வாசி நாட்களுக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.
கோலமிடா வாயிலில் தான் உள்ளுக்குள் ஏதோ நிகழ்ந்துவிட்டது என்று கருதுவார்கள் என்கின்ற நிலைக்காகவே வாயிலில் கோலமிட வேண்டும் என்கின்ற நிலைதனையும் கற்று அறிந்த கற்று உணராத மாந்தர்கள் உரைத்த நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலை காலப்போக்கில் வர வர மானிடர்கள் உதைக்கின்ற ஒவ்வொரு அவரவர்கள் கடைபிடிக்கின்ற நிலை பொறுத்தே வருகின்ற இத்தகைய நிலைகள், அவர்கள் கூறுகின்ற அத்தகைய மொழி நிலைகள் உரைமொழிகள் என்றும் அகத்தியன் உரைத்து எக்காலங்களிலும் கோலமிடுவது சிறந்ததே என்றும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை மட்டும் எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள்? மற்ற நாட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் செல்ல வேண்டும். மற்ற நாட்களில் செவ்வாய் என்கின்ற அத்தகைய நிலைதனை தவிர்க்கின்றார்கள். அறிந்த நிலை அல்லவோ?
ஆமாம், செவ்வாய்க்கிழமையில எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு இல்லை. ரொம்ப விஷயங்கள் இருக்குது அகத்திய பெருமான்னு சொல்லிட்டு.
அத்தகைய இரு நாட்கள் சித்தன் உரைக்க எத்தனித்தான் நிறுத்தினேன் யான்.
இல்லை, செவ்வாய்க்கிழமைய சாமி கும்பிட்றதுக்கு நல்ல நாள் சொல்லுதையே, ஏதாச்சும் ஒரு செவ்வாய்க்கிழமை போகக்கூடாது, செவ்வாய் வருவாய் அப்படின்ட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ மட்டும் அந்த நாள் மாறிடுதா அப்படிங்கிறதான் கேள்வி. சரி சரி.
அத்தகைய மங்களகரமான நாளில் ஒரு தன்னுடைய இகலோகத்தில் ஒரு ஆற்றலையும் ஆற்றக்கூடாது என்றும் தானே கூறுகின்றார்கள்.
செவ்வாய்க்கிழமை பொண்ணுங்க கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, செவ்வாய்க்கிழமை வெறுவாயி செவ்வாய் வெறுவாயின்னு என்னத்தையாச்சும் சொல்லி வச்சுருவாங்க.
அதை கூறுவது எவ்வாய் இவ்வாய்தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
வெள்ளிக்கிழமை யாருக்கும் ஒன்றும் கொடுக்கவும் மாட்டானுங்க வெள்ளியா.
ஆமாம் ஆமாம், அடுத்தவன்ட்ட வாங்கிக்கலாம், இவன் கொடுக்க மாட்டாங்க.
செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் என்பது அவரவர்களாக வகுக்கப்பட்ட அத்தகைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. சரி.
மானிடர்களுக்கு வாரத்தில் 7 நாட்களும் மாதத்தில் 30 31 நாட்களும் சிறந்த நாட்கள் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு நாள் கூட, ஒரு நாளிகை கூட, ஒரு நொடி கூட கெட்ட நாளிகை, கெட்ட நொடி, கெட்ட நாள் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவரவர்கள் மானிடர்கள் அவரவர்களுக்குரிய அத்தகைய அலுவல் நிலைகளுக்காக, தன்னுடைய வாழ்வியல் நிலைகளுக்காக வகுத்து கொண்ட காலங்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தில் விடுமுறை என்று ஒதுக்கப்பட்ட நாள்தான் மற்றொரு வழிபாட்டு தலங்களில் புனிதமான முதல் நாளாக துவங்குகின்றார்கள் என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அவரவர்களுடைய வழிபாட்டு முறைகளாலும் அவரவர்கள் கடைபிடிக்கின்ற நிலைகளுக்குள்ளும் உட்பட்டது என்று அகத்தியன் உரைத்து, சிவபெருமான் கூறினாரா, திருமுருகப் பெருமான் கூறினாரா, அம்பாள் வந்து உரைத்தாளா, இரு நாட்கள் தான் நமக்கு கொண்டாட வேண்டும் என்று ஒரு நிலையும் இல்லை. ஆகமம் என்பது அவரவர்களுடைய மன ரீதியான உள ரீதியான இன்ப நிலையே தவிர ஒரு ஆகமம் கூட அவசியம் இல்லை. தனக்குள் உள் நல்ல ஆகமம் இருந்தால், நல்நிலை கொண்ட சிந்தை ஆகமம் இருந்தால் போதும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நொடிப்பொழுதும் மறவா நினைவு வேண்டும் என்றுதானே இறைவனை வேண்டுகின்றோம். உமை அணுப்பொழுதும் மறவா நிலை வேண்டும் என்றுதானே வேண்டுகின்றோம். அவ்வாறு செவ்வாய் வெள்ளி மட்டும் நினைத்துவிட்டு மற்ற 4-5 நாட்கள் நினைக்காமலா இருக்கின்றோம் இறைவனை. உள்ளுக்குள் ஒரு நாமம் ஓடுகின்றதெனில் உரைக்காதிருந்தாலும் உள்ளுக்குள் நாமம் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமம், சிவமகா வாலை சித்த தேவாய என்னும் நாமம் உரைத்து கொண்டுதானே இருக்கின்றது. ஒவ்வொரு நொடி பொழுதும் யாம் தவறுகின்ற பொழுதும் இடர்கின்ற பொழுதும் சறுக்கல் ஏற்படுகின்ற பொழுதும் வருகின்ற வார்த்தை இறை நாமமாகத்தானே இருக்கின்றது. அவ்வாறு ஒரு நொடி கூட இறையை மறவாதிருக்கும் நிலைதான் உயர் நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி, அந்நொடி வாரத்தில் 7 நாட்கள் அல்ல, மாதத்தில் 30 நாட்கள் அல்ல, ஆண்டுதோறும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நல்நாட்களே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
சித்தன் உரைத்தவாறு திதிதனை மாற்றுகின்ற வல்லமை பெற்றவர்கள் சித்தர்கள். வாசி நாளை முழுமதி நாளாக மாற்றுகின்ற வல்லமை பெற்றவர்கள் சித்தர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எங்கு நிகழும்? அது எவ்விடத்தில் நிகழும்? சிவசபையை, ஆசானை, இறையை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்களுக்குள் தான் நிகழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையே பூவுலகில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகம நிலைகள் அத்துணையும் மானிடர்கள் வகுத்து கொண்ட நிலைகளே என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
வாங்க, ஆன்மீக கேள்விகள் வந்து.